உண்ணாவிரத போராட்டத்தின் மூலம் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு தூத்துக்குடி மாவட்ட பம்பு செட் விவசாய சங்க செயலாளர் என்ற முறையிலே நான் சில கருத்துக்களை இங்கே சொல்ல விரும்புகின்றேன். அரசு 20/1/2025 அன்று தினமலர் பேப்பரிலே இப்படி ஒரு நிகழ்வு நடக்கப் போவது என்பதே யாருக்குமே தெரியாது. அதை பார்த்து இந்த பகுதி மக்கள் தொடர்ந்து உடனடியாக ரெவன்யூ சம்பந்தமான ஆபீசர்கள் இதுவரை நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து இந்த நிலையெடுப்புக்கு கைவிடுமாறு 19/1/25 அன்று விவசாய குறைதீர்க்கும் கூட்டத்திலே ஒரு ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம், அடுத்து இது மூன்றாவது கட்டமாக உடன்குடி பகுதியை ஒட்டியுள்ள ஆதியாக்குறிச்சி கிராமத்தில் நிலம் எடுத்து தொழில் தொடங்குவதனால் என்றால் அந்தந்த விவசாய இடங்களிலே அந்தந்த குடும்பத்தினர் அந்த இடத்திலே விவசாயம், பனை தொழில், ஆடு மாடு. அது மட்டுமல்ல, இந்த பகுதியில் வாழ்கின்ற மக்களும் கொஞ்சம் நல்ல இயற்கையான காற்றுகளை சுவாசித்து இருக்கிறார்கள். அதனால் அரசு இந்த இடங்களை எடுப்பதை முற்றிலும் கண்டிப்பாக கைவிட வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த பகுதியிலே இந்த தொழில் தொடங்குவதனால் பெரியபுரம், சீரசாபுரம், கொட்டங்காடு, அப்படி அந்த பக்கம் நேனையார் குடியிருப்பு, இந்த பகுதி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் அளவில் நம்ம கட்டடங்களை அந்த தண்ணீர் மாசுபட்டு விடுவதனால், நமது பல காரணங்கள் பக்கத்திலே இருக்கும், பக்கத்தில் உள்ள மக்களுக்கு தெரியும். அது மட்டுமல்ல.
இருந்தாலும் அதெல்லாம் கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டு நீங்க இந்த விவசாய நிலத்தை எடுக்கும்போது அதெல்லாம் யோசனை பண்ணியிருக்க வேண்டும். நெக்ஸ்ட் இருக்காங்க, அவங்கெல்லாம் நம்ம தொகுதிகளில் இதெல்லாம் இப்படிலாம் இருக்குதேன்னு சொல்லி முன்னக்கூட்டியே அவங்கெல்லாம் அதெல்லாம் தெரிஞ்சு மக்களோட ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டு எம்பி கேட்கணும், இந்த ஏரியாவில் நாங்கள் நிலம் எடுக்கிறோம், இது எல்லாத்தையும் கேட்கணும். ஆனால் ஒன்றும் கேட்காம அது தருவாங்க, மக்கள் அவ்வளோ சும்மா தானே கிடக்காங்க, விவசாயம் வச்சுட்டு இருக்காங்க. நாங்கள் அப்படிலாம் கிடையாது. விவசாயிகள் நினைச்சாங்கன்னா நீங்க இருக்க மாட்டீங்க. இந்த விவசாயிகள் நிலத்தை அவ்வளோத்தையும் நீங்க திட்டத்தை கைவிடணும்னு கேட்டு வணக்கம்.
அழிக்காதே, அழிக்காதே, தொழிற்சாலை முதலாளிகளுக்கு விவசாய நிலத்தை அழிக்காதே. வாழ விடு, வாழ ஓட்டு போட்ட மக்களை, விவசாயிகளை வாழ விடு. அழிக்காதே, அழிக்காதே, விவசாய நிலத்தை அழிக்காதே. தமிழக அரசே, தமிழக அரசே, நாங்க சொல்ற சொல்லு உனக்கு கேட்கவில்லையா? அழிக்காதே, அழிக்காதே, விவசாய நிலத்தை அழிக்காதே.